அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
நீங்கள் சொல்லியிருக்கீங்க, இந்த சாமி கும் இல்லற வாழ்க்கையில் இருந்துகிட்டே தான் சாமி கும்பிடணும்னு சொல்லியிருக்கீங்க, தனியாக போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ நம்ம இல்லற வாழ்க்கையிலே இருந்துகிட்டே போகிறோன்றப்போ வந்து நம்ம அதுக்கடுத்து கல்யாணம் குட்டின்னு வர்றப்போ வந்து அதுக்கடுத்து காசு தேவைப்படும் அப்படி இப்படின்னு ஆசை வரும் ஐயா. அப்போ எப்படி ஐயா நம்ம இதை வந்து கரெக்டாக?
தனியாக இருந்தீங்கனாலும் காசு இல்லாத வாழ முடியுமா? இப்போ இங்கே வர்றதுக்கே காசு இல்லாத பஸ்ஸுக்காரன் ஏற்ற மாட்டான். காசு உலகத்தில் வாழ்க்கைக்கு அவசியம். ஆனால் காசே வாழ்க்கையை ஆக்கிக்க கூடாது. அப்படி ஆக்கும்போது தான் நீ உன்னை மறந்துடுவ. குழந்தை குட்டி எல்லாமே இருக்கணும், செயல் இருக்கணுமே தவிர நீ அதில் ஒட்டக்கூடாது. ஒட்டினீன்னா அதுலேருந்து வெளியே வர முடியாது உன்னால். மனைவி ஒரு உருவம் இருக்கிற, அவளுக்கு என்ன தேவை அதை கொடுத்துட்டு நீ ஒதுங்கி நிற்கணும், கடவுளை தேடணும். அப்படி தேடினா உனக்கு ஆபத்து இல்லை. நீ இமயமலையில் போய் உட்காந்தினா கூட உன் பொண்டாட்டி மேலே தான் ஆசை இருக்கும், இமய கடவுள் மேலே ஆசை இருக்காது. ஒரு உடல் தான் அங்கே இருக்குமே தவிர உன் எண்ணங்கள்லாம் வீட்டில் தான் இருக்கும். அது மாதிரி போலியான வேஷம் போடாதீங்க, உண்மையாக கடவுளை தேடுங்க, இல்லறத்துலேருந்தே சாதிங்க, அதான் சாதனைன்னு சொல்லியிருக்கிறேன்.
இல்லை, இப்போ இப்போ ரெண்டு பேர் இருக்கிறப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் போதும்னு இருக்கும். அடுத்து போக போக வர்றப்போ நம்மளுக்கு சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு ஆசை வந்துடும். அப்போ நம்ம இதில் ஈடுபாடு குறைஞ்சிரும்ல ஐயா?
ஆமாம், இப்போ நீ போகும்போது ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தான், இப்போ போக போக பத்தாயிரம் வாங்குற, இன்னும் போக போக பதினஞ்சாயிரம் வாங்க போகிற. அப்போ நீ உலகத்தில் வாழும்போது அவசியம் பணம், ஆனால் உன் குடும்பத்தை நிம்மதியாக காப்பாற்றணும். அதுங்களை பரிதவிக்க விட்டுட்டு நான் கடவுளை தேடுறேன்னா அதை விட முட்டாள்தனம் ஒன்றுமே கிடையாது. அவங்கள சீராக வளர்க்க கற்றுக்கணும் முதல்ல. ஏன்னா குடும்பம்ன்றது எல்லாராலேயும் முடியும். அதையே காப்பாற்ற முடியல, யாராலேயும் முடியாத கடவுளை எப்படி தேடுவீங்க சொல்லுங்க? அதனால் எல்லாராலையும் ஈஸியாக செய்யக்கூடியது ஒரு குடும்பம். நாய் நரி கூட ஒரு கூட்டத்தை வச்சுன்னு குடும்பம் நடத்துது. அப்புறம் மனுஷனால ஏன் முடியாது? எல்லாம் முடியும். மனசு இருந்தால் முடியும். மனம் பயந்துச்சுன்னா எதுவுமே செய்ய முடியாது. அதனால் மனசை தைரியப்படுத்திங்க, பாடத்தை பண்ணுங்க, உங்களுக்கு தெளிவு கிடைக்கும், உண்மை தெரியும்.
ஐயா,
ஆத்மா வணக்கம்மா, சொல்லுமா.
எண்ணம் எல்லாருக்கும் எண்ணம் வருது, நல்ல எண்ணம் கெட்ட எண்ணம் எல்லாம் வருது.
ம்
அதை அடக்குறதுக்கு என்ன வழி? இந்த ஆன்மீகம் யோகம் இதை தவிர, ஏன்னா எல்லாருமே யோகம் கத்துக்கணும்,
ஆ அதை த அதை தவிர வேறு எந்த வழியிலையுமே அதை அடைக்க முடியாது.
அடக்கணும்.
சோறாக்கணும்னா கொளுத்தாத சோறாக்குவியா அரிசி வச்சுக்கின்னு?
ம் முடியாது.
அது மாதிரி தான் இது. இது உள்ளே சோறாக்கணும்.
ம். ம்.
ஆக்கணினா தான் சுத்தமாகும்.
ம்.
ஆக்கல்னா அரிசி அரிசியாக தான் இருக்கும். அது மாதிரி எண்ணங்கள் அப்படியே இருந்துக்கினே இருக்கும்.
ம்.
அதை அழிக்கணும்னா இதை அமுத்தி அதை வெளியே தள்ளணும்.
எல்லாராலையும் முடியாது இல்லைங்கய்யா.
எல்லாராலையும் உனக்கு என்னத்துக்கு உன்னை பார், ஊரெல்லாம் நீ திருத்திட முடியாது.
ம். சரி.
யாரையும் உன் பக்கத்து உன் புள்ளையே உன்னை திருத்த முடியாது.
முடியாது, முடியாது.
அப்புறம் நீ ஊருக்கு கத்து போய் ஏன் பேசுகிற, ஏன் பேசுகிற?
ம்.
உன்னை நான் என்ன சொல்லிக்கிறேன், அவங்க அவங்கள திருத்துங்க, உங்களை பார்த்து உலகம் திருந்துட்டோம்.
ம். ம்.
ஆனால் உலகத்தை நான் திருத்துறேன்னு போனீங்கன்னா எவனாலையும் எந்த கொம்பனாலையும் முடியாது.
முடியாது.
இது வரைக்கும் பெரிய பெரிய மகானுங்க வந்து திருத்த முடியல, அப்போ நீ போயா திருத்திடுவ.
ம்.
அதனால் உன்னை திருத்திக்க முதல்ல, அப்புறம் ஊரை பார்க்கலாம்.
ம். ஓ!
சொல்லு.
ரொம்ப நன்றி.
சாமி, நீங்கள் இந்த மூச்சு கலக்கிறத பற்றி நம்ம சி சித்தர்கள்லாம் பல விஷயங்கள்லாம் எழுதியிருக்காங்க.
ஆமாம்.
அதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது இந்துக்கள் பூஜையை பற்றி ஐயா நிறைய சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னால் நீங்கள் சொன்னீங்க வெள்ளையாக மாறணும், வெள்ளையா வெள்ளையாக வச்சுக்கணும்.
ம் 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 ம்
அப்போ தேங்காய் ஓடு மாரி நாங்கள் இருக்கோம், உடைக்கணும், உடச்சி வெள்ளையாக மாறணும்.
ஆமாம்.
நல்லா புரிய வச்சுங்க, சந்தோஷம் சாமி. இப்போ முக்கியமாக நம்ம அது உலகத்தில் மனிதன் எதிர்பார்க்கறது என்னென்னா மரியாதை.
ம் ம் ம்
மரியாதை சாமி. இந்த மரியாதை எல்லாமே எதிர்பார்க்குறோம். அது எந்த நிலைக்கு வந்தாலும் கொஞ்சம் வந்துடுது, மரியாதை எதிர்பார்க்குறோம். அப்போ சாமி, நான் பாண்டிச்சேரியிலேருந்து கல்கட்டா கிளம்புறேன். என்ன எதிர்பார்த்தேன்னா பாசத்தை எதிர்பார்த்தேன், மரியாதை எதிர்பார்த்தேன். ஏன்னா ஒரு வயசுலேருந்து பல கஷ்டம்லாம் பட்டு தாய் தகப்பன் திரும்பி இன்ன வரைக்கும் தாய் பாசம்னா என்னன்னு தெரியாது சாமி. அவள் எவ்வளோ பெரிய பாவியாக இருந்திருப்பா பாருங்க போன ஜென்மத்தில். ஆனால் இந்த இதுக்கு இடையில கிடைச்ச அனுபவங்கள் அருமை சாமி. அதிலும் ஐயா கிட்ட வந்ததுக்கு அப்புறம் பட்டு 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 உள்ள அந்த கரணை வேலை செய்யறது நல்லா அருமையாக தெரியும் சாமி. நமக்கு ஒன்று கேள்வி எழும்புது, உடனே அதுக்கு தகுந்த பதில் கிடைக்குது. அது ஆச்சரியமாக இருக்கும் சில விஷயம். ஐயா கிட்ட நாங்கள் பகிர்ந்துருக்க நிறைய விஷயம். அதில் சாமி நான் வரும்போது அப்போ ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், சின்ன வயசில் நம்ம ஏன் கஷ்டப்படுறோம் அப்படின்லாம் நிறைய கேள்வி.
ம்
அப்போ ஐயா மாரி நம்ம ஞானிகள் இல்லை, லேட்டாச்சு.
ம்
அப்போ தொண்ணூற்றி மூணில் நான் வரும்போது ட்ரெயினில் வந்துகிட்டே இருக்கேன். வர பாதையில் ரயிலில் ஜன்னல் ஓரத்தில் உட்காந்து அந்த சோகம் சொல்கிறீங்களே, நம்ம சோகம் சோகம் சொல்கிறோம், ஆனால் சோகம் தான் சோகம், அமைதியாக இருக்கலாம்.
ம் ம் ம்
ஆனால் நம்ம தப்பாக அதை சொல்லிக்கிறோம், சோகமாக இருக்கிறோம் சோகமாக இருக்கணும். சோகமாக இருந்தால் நல்லது தானே சாமி.
ஆமாம்.
ஆனால் ஏதோ அப்
சோகம்ன்றது கருவில் இருக்கும்போது ஓடிச்சான். அம்மா வயிற்றை விட்டு வெளியே வந்தோடனே அது ரொம்ப சோகமாக போயிடுச்சு. அது.
அதே மாதிரி சாமி பார்த்தீங்கன்னா வரும்போது சாமி அந்த ரயில்வே ஸ்டேஷன் ஓரத்தில் அந்த பிளாஸ்டிக் முடிச்சு போட்டு அதை தார்பாய் மாதிரி போட்டுட்டு அது கூட அது கீழே குடும்பம் நடத்துகிறாங்க.
ஆமாம் ஆமாம். தார்பாய் போட்டு. ஆமாம் ஆமாம்.
பசங்களெல்லாம் சாப்பாடு கஷ்டப்படுறாங்க, ரொம்ப ஏழ்மையாக இருக்காங்க. அதை பார்த்த உடனே தான் எனக்கு உள்ளுக்குள்ளே இப்போ தோணுச்சு சாமி.
ம்.
அப்போ நான் நினைக்கிறேன்னு, நான் வந்து கஷ்டப்படுறேன், எனக்கு யாரும் இல்லை, தாய் இல்லை, உறவு இல்லை அப்படின்னு நம்ம கிளம்பி வந்துட்டோமே. சரி, ஆனால் இவங்களுக்கு இவங்க இருக்கிற இடம் வந்து நம்மளோட மோசமாக இருக்குதே, அப்பா இவங்களோட நம்ம தேவலான்னு எனக்கு நான் உள்ளுக்குள்ளே யாரோ சொன்ன மாதிரி இருந்த சாமி.
மோசமாகிற தேத்திக்கிறீங்க மனசை.
அப்போ அந்த காரணம் அந்த விஷயம்லாம் தெரியாது சாமி, தேர்த்திக்கணும் மனுஷன்.
ம் ம் ம்
இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் நாங்கள் போகும்போது அதிகமாக கோயிலுக்கு தான் நாட்டமாக இருந்துச்சு சாமி. பல கோயிலுக்கெல்லாம் போவோம், இது பண்ணுவேன். அப்போ உள்ளுக்குள்ளே பல விஷயம்லாம் செஞ்சு இது மாதிரி பல இடத்துக்கெல்லாம் போக வச்சு செஞ்சது. அப்போ ஒரு புரிதல் வந்து சாமி. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பித்தேன் சாமி.
ம் ம் ம்.
ஆரம்பித்து நான் அப்போ இருந்து ஐயா கிட்ட வரதுக்கு முன்னால் இருந்து இந்த சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டதுனால இந்த சாப்பாடு விஷயத்தில் நம்ம நம்ம கரெக்டாக இருந்தோம் சாமி. நாங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் சாப்பாடு போட்டு தான் சம்பளம்லாம் கொடுத்துட்டு இருந்தோம். அதில் ஒரு மனசு திருப்தியாக இருந்துச்சு சாமி. இப்போ எதுக்கு சொல்ல மரியாதை எதிரே பார்க்குறாங்க மக்கள்.
ஆமாம்.
எப்படி எதிரே பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால்,
ம்
இப்போ நான் ஒரு பத்து இருபது பேர் இருக்கிற ச இதில் போனோடனே, ஐயா வாங்க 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 உட்காருங்க, இந்த மரியாதை எதிர்பார்க்குறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அதே அந்த அனுபவம் சொன்னேன்ல ஒன்று, அது நான் நிறைய டைம் நான் இப்போ பார்த்துருக்கேன் சாமி. இப்போ எனக்கு இங்கே மரியாதை கிடைக்கல கிடைக்கல சாமி. ஆனால் நான் எனக்கு கீழே இருக்கிறவங்க கீழே சிலர் இருக்காங்க, அவங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச நாலேஜ், எனக்கு தெரிஞ்ச ஞானமோ இல்லை அறிவுரையோ படிப்போ அது அவங்களுக்கு தெரியல.
ம்
அவங்க என்ன மதிக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு போனால் நான் தான் சீஃப் கெஸ்ட்.
ம் ம்
இங்கே நான் கடைசியில் உட்காந்துருக்கேன். எங்கள் கடைசியில் உட்காரவங்க யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம், நான் முன்னால் உட்காரலன்னு.
ம்.
ஆனால் ஒரு நாளைக்கு நீங்கள் முன்னால் உட்காருவீங்க, அதுக்கான தகுதி உங்களுக்கு வரும். எந்த இடத்துலையும் போய் நான் பின்னால் உட்காந்துருக்கேன், நான் பின் தங்கிட்டேன் அப்படின்னு யாரும் தப்பாக நினைக்காதீங்க. ஒவ்வொரு இடத்துல நீங்கள் தான் சீஃப் கெஸ்ட்டு. அந்த மனநிலைமை வந்ததுன்னா நம்ம எதுக்கும் மனம் தயங்காது, மனம் திடகாத்தமாக இருக்கும். ஐயா சொன்ன மாதிரி நம்ம பாதையிலும் போக முடியும். எல்லாருக்கும் எல்லா இடத்துலையும் மரியாதை இருக்குது. ஐயா சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தருக்கு உள்ளேயும் ஆன்மா புனிதமானது. அதனால தான் இந்த உலகத்தில் யாரும் செய்யாத ஒரு உண்மையை ஐயா செஞ்சாங்க. இந்த உண்மையை சொல்லி தான் மேற்கு வங்காளத்தில் இருக்கிறவங்க எல்லாமே வங்காளியில் நான் மொழிபெயர்த்தனால அவங்க விரும்புறதுக்கு காரணமே இதுதான். என்னன்னா, எல்லா மகான்களும் கோயிலில் இல்லை சிலைகளை தான் வணங்குவாங்க. நம்ம ஐயா மட்டும்தான் மனுஷனுக்குள்ள இருக்கிற ஆன்மாவுக்கு தீவார்த்தனை செஞ்சார். இதுதான் ஐயாவோட சிறப்பு.
சாமி. இதை புரிய வச்சு தான் இதை புரிய வச்சு தான் மேற்கு வங்காளத்தில் மக்கள்லாம் ஐயாவை கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்குது. ஐயா சொன்னாங்க அன்னதானம் தான் முக்கியம் அப்படின்னு சொன்னனால நானே சொல்லாமல் சில பசங்களை ஐயா நம்ம ஐயாவோட ஃபோட்டோ வச்சு அன்னதானம் பண்ணலான்னு அவங்கள ஆர்வமாக கூப்பிட்டு சொன்னதுனால போன மாதம் நாங்கள் அன்னதானம் போட்டோம் சாமி. எல்லாம் எல்லாருடைய ஆசீர்வாதமும் ஐயாவோட ஆசீர்வாதத்தாலும் உங்களால் தான் சாமி இதெல்லாம் முடிஞ்சது சாமி.
நல்லா சிறப்பாக நடக்கும். தொடர்ந்து நல்லா பண்ணுங்க.
இன்னும் ஆசைகள் எப்படின்னா, என்ன ஆசை அப்படின்னாக்கா, இந்த இது வந்து ஆசைன்னு இல்லை, இது ஐயா சொன்ன அந்த கட்டளை, குரு சிஷ்யன் எப்படி இருக்கணும், குருவும் சிஷ்யன் எப்படி இருக்கணும். இன்னொரு விஷயம் சொல்லிக்கலாம், நம்ம சொன்னோம் பகிர்ந்துக்கலாமா?
ம்
எப்படின்னா அனுபவம்.
ம்
ஏன்னா சில பேருக்கு வந்து ஆசிரமம் வந்தால் என்ன கிடைக்கும் எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் நாங்கள் வரும்போது எதிர்பார்ப்பு இல்லாமல் வந்தோம். எதுக்கு எதிர்பார்ப்பு இல்லாமல் வந்தோம்னா, வாழ்க்கையில் கஷ்டப்பட்ட அந்த இது எதுக்காக கஷ்டப்பட்டோம், ஏன் கஷ்டப்பட்டோம், என்ன சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது படிப்படியாக நம்ம நம்ம உள்ளுக்குள்ளே கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்க கேட்க தான் அதுக்கு தகுந்த பதில் நமக்கு ஏதாவது ஒரு மூலியமாக, யாராவது ஒரு மூலியமாக நமக்கு பதில் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். அதனால் எல்லாரும் கேள்வி கேட்டு தான் இங்கே வந்திருக்கிறீங்க. இன்னும் இந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டு கேள்வி கேட்காதவங்க கேட்பாங்க, இங்கே வரணும், பதில் நமக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். எப்படி வரணும் அப்படின்னு நமக்குள்ளே எல்லாமே இருக்குன்னு சொல்லுவாங்க. அண்டத்தில் உள்ளது தான் பிண்டத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உண்மைதான். என்ன கிடைச்சிது அப்படின்னாக்கா, நான் எதிர்பார்க்காத வந்தது, ஆனால் நிறையா எதிர்பார்க்காததெல்லாம் கிடைச்சிருக்கு. தன்னம்பிக்கை கிடைச்சிருக்குங்க முக்கியமாக. எது வந்தாலும் வேலை இருக்கா இல்லையா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு மன தைரியம் வந்தது. இதுக்கு முன்னால் இருக்கும் போதெல்லாம் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் மனம் கலங்கும். இப்போ மனம் கலங்கப்படுறதே இல்லை. யார் இறந்தாலும் வந்தாலும் பிறந்தாலும் மனம் கலங்கிறது இல்லை சாமி. இந்த ஒரு திடகாத்திரம் எங்கள் ஐயாவுக்கு வந்தோன்னு கிடைக்கும். காசு பணம் கிடைக்கும் அப்படின்னுலாம் இது பண்ண நினைக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் நினைக்காம இருந்து நீங்கள் நியாயமாக உழைச்சிங்கன்னா உங்களுக்கு தடங்கள் வர மாதிரி இருக்கும். ஆனால் தடங்கள்லாம் நீங்கி நல்ல மாதிரியாக வரும் சாமி. அதுதான் ஐயா சொன்ன மாதிரி, சித்தர்கள் சொன்ன மாதிரி, நீங்கள் கொடுத்தா அவுத்த விட்ட குதிரை மாதிரி வந்து கிடைக்கும் சாமி.
கிடைக்கும்.
ஐயா என்னை வந்து ரெண்டு டைம் பிரச்சனையிலேருந்து காப்பாற்றிருக்காங்க சாமி.
ம் ம்
குருவுக்கும் சிஷ்யனுக்கும் உறவுகள் நம்ம கரெக்டாக இருந்தோம்னா ஐயாவுக்கும் நமக்கு தொடர்பு எல்லாருக்கும் உண்டு. நீங்கள் நினைக்க வேண்டாம், எனக்கு இந்த முன்ன சொன்ன மாதிரி நம்ம பின்னால் இருக்கோம், இல்லை நமக்கு படிப்பறிவு குறைவு, இல்லை நம்ம பாடம் இந்த பாடத்தில் இருக்கோம், நாலாவது பாடத்தில் இருக்கோம், அஞ்சாவது பாடம் இருக்கோம், இந்த மாதிரி நினைக்கவே கூடாது.
நம்ம நினைவுகள் கரெக்டாக இருந்து நம்ம கரெக்டாக பாடங்களை செஞ்சால் நமக்கு கிடைக்கும். என்ன கிடைச்சதுன்னா தொடர்பு கிடைக்கும். நம்ம சரியாக பாடம் செஞ்சுட்டு நம்ம சரியான நினைவோடு இருந்தால் ஐயாவோட தொடர்பு கிடைக்கும். ஐயாவோட தொடர்பு கிடைச்சி நான் பாடம் பண்ணிட்டு எழுந்து ஐயாவை தொடர்பு கொண்ட உடனே உடனே ஃபோன் எடுப்பார். எடுத்து எனக்கு தாய் பாசம் கிடைக்கலன்னு சொன்னேன், ஆனால் ஐயா ரூபத்தில் தாய் பாசமும் கிடைச்சிது, தந்தை பாசமும் கிடைச்சிது. எப்படி கிடைச்சிது அப்படின்னா, ஒரு தாய் தன் மகன் அம்மா நமது செல்லமே நம்ம கூப்பிடுவாங்க. ஒரு மாதிரி அது ஒரு ஓசை வந்து இந்த ஓசைக்கு பவர் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த ஓசை வேறு மாதிரி இருக்கும். அதை மாதிரி நான் ஃபோன் பண்ண உடனே ஐயா சரவணா அப்படின்னு ஒரு அந்த பாசத்தோட சொல்லுவாங்க. அது ரொம்ப திருப்தியாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சில நேரத்தில் எனக்கு வரப்போகிற விபத்து அங்கே இருந்திருந்தால் நான் எந்திருந்தேன், சரவணா நீ வெளியூரில் இருக்கிறப்பா பார்த்து இருப்பா அப்படின்னு சொன்னாங்க. ஏதோ நடக்க போகுது ஐயா சொல்லிட்டாங்க. அந்த ஏரியா விட்டு போயிட்டேன் சாமி. ஆனால் மறுநாள் தெரியுது அங்கே ஒரு சொந்தக்காரங்களுக்கு ஒரு பிரச்சனை நடந்து நான் அங்கே இருந்திருந்தா தேவையில்லாமல் போலீஸ் கேஸில் வந்திருக்கோம். ஐயா காப்பாற்றிட்டாங்க, ரெண்டு டைம் காப்பாற்றிட்டாங்க. அதே மாதிரி இந்த பாடத்தில் இருந்தால் என்ன நமக்கு லாபம்னு நம்ம நினைப்போம், எல்லாமே நினைப்போம். நம்ம மனுஷன்தான், எல்லாமே வரும் தோணும். பாடத்தில் இருக்கும்போது போகும், ஏன்னா நமக்கு வெளியில் வந்த உடனே மனசு வந்துடுது. அப்போ முக்கியமான விஷயம் நடக்கும் இந்த பாடத்தில் இருக்கிறவங்களுக்கு. நமக்கு கெடுதல் நினைக்கிறவங்க அவங்களால நமக்கு கெடுதல் நடக்கும் அப்படின்றவங்களாம் விலக்கி விட்டுரும். இந்த பாடத்தோட அருமை அவங்கள விலக்கி விட்டுரும். நீங்களா போய் தம்பி நீ தேவையில்லப்பா ஒதுங்கி போப்பா சொல்லணும் அவசியமே இல்லை. நீங்கள் ஒழுங்காக பாடம் செஞ்சீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதுவாக விலக்கி விட்டுரும். இது என்னோட அனுபவம். அனுபவத்தில் நான் பார்த்தது. யாரெல்லாம் வருவாங்க, உங்களுக்கு நன்மை மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு நன்மை செய்கிற மாதிரி மக்கள்லாம் உங்களை தேடி வருவாங்க. எப்போ வருவாங்க? நீங்கள் தேடணும் அவசியம் இல்லை. நீங்கள் ஒழுங்காக பாடம் செஞ்சு மனசை வந்து மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேணும் அகத்தியர் சொன்ன மாதிரி நம்ம மனசை நம்ம சுத்தமான மாதிரி ஐயாவும் நல்லா புரிய வச்சாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் மனசை பற்றி வெள்ளையாக இருக்கணும்னு சொன்னாங்க. அந்த மாதிரி செஞ்சோம்னா குழந்தை மாதிரி நம்ம வச்சுக்கணும். இப்போ வந்து ஐயா ஒரு முக்கியமான விஷயம்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. அதுலேயும் ஒன்று முக்கியமான விஷயம் அப்படின்னா அன்பே சிவம் மனமே குரு. அன்பே சிவம் அப்படின்னா இப்போ தியாக ஐயா இருக்காங்க, தியாக மேலே மட்டும் அன்பு வைக்கணுமா? இல்லை. எதிர்த்தாப்புல தம்பி இருக்கு, இதுக்கு மட்டுமே அன்பு வைக்கணும் அப்படி இல்லை. அன்புன்றது வந்து எல்லாரும் மேலேயும் அன்பு வைக்கணும். பொதுவாக நம்ம அப்படி பழகணும்னா பழகலாம், முடியும், நம்மளால முடியும். பண்ணோம்னா இங்கே அப்படியே காலியாக இருக்கும், அமைதி கிடைக்கும். அந்த அன்பை வச்சு பாருங்க, உண்மையாக அனுபவிக்கணும், அருமையாக இருக்கும், நிம்மதியாக தூங்கலாம். அதான் என்ன என்ன அவஸ்தையில் இருக்கும், உறக்கா ஜாக்கிரதா சப்னா துரியம் துரியாத அதெல்லாம் பெரிய விஷயம். அந்த மாதிரி நம்ம உணரலாம், நம்ம உணரலாம். ஐயா கிட்ட வந்து நாங்கள் பல விஷயங்கள்லாம் கண்டிருக்கோம். இன்னும் இன்னும் ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா, முதல் முதல்ல ஐயாவுக்கு பிறந்த நாளைக்கு நாங்கள் மேற்கு வங்காளத்தில் காட்டு பக்கத்தில் ஆதிவாசிகளுக்கு அன்னதானம் போட்டுட்டு ஐயாவை நினச்சிக்கின்னு வரோம். நினச்ச உடனே ஃபோன் வருது. சீனா ஐயா ஃபோன் பண்ணாங்க, சரவணன்ட்டு ஃபோன் பண்ணுறாங்க. இல்லை ஐயா நான் கல்கட்டா சரவணன். சரிப்பா வச்சுட்டாங்க. அவங்க அடுத்தடுத்து மூணு நாலு டைம் ஃபோன் பண்ணுறது எல்லாமே எனக்கு தான் வருது. யார் யாரோ நம்பரை தேடி போடுறாங்க, எல்லாம் எனக்கு தான் வருது. ஏன்னா நினைவுகள் கரெக்டாக இருந்தது. என் குரு சொன்னாங்க, என்னப்பா ஆச்சு போட்டியா அப்படின்னு போட்ட உடனே சொல்ல சொன்னாங்க. நாலாவது வட்டம் ஐயா தூரத்தில் உட்காந்துருக்காங்க, கேட்குது நமக்கு கேட்குது, யாருப்பா க கல்கட்டா சரவணா, கொடுப்பா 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 அப்படின்னாங்க. நமக்கு கேட்குது. அது ஃபோனை வாங்கிட்டு அந்த அவர் சொன்ன அந்த டோனு ஒரு தாய் பிள்ளைய கூப்பிடுற மாதிரி, சரவணா எப்படிப்பா இருக்க அப்படின்னு. இன்ன வரைக்கும் என் தாய் அந்த உண்மையான பாசத்தில் கொண்டு தரு. நான் தாயை பழிக்கலை, பெண்களை மு முக்கியமாக நான் மதிக்கிறவன். ஏன்னா அந்த பாசம் கிடைக்காத பாசம் ஐயா கிட்ட எனக்கு கிடைச்சிது. உங்களுக்கும் கிடைக்கும். யாரும் நமக்குள்ள வேற்றுமை எதுவுமே இல்லை, உயர்வு தாழ்வு எதுவும் இல்லை. அன்பு பொதுவாகவே பண்ணுங்க. என்னோட அனுபவத்தை சொல்லிட்டேன். எல்லாமே நல்லா இருக்கணும். ஆத்ம வணக்கம் எல்லாம் இந்த வீடு பேர் யாரும் அடையணும், இதுதான் என்னோட ஆசை.
நல்ல சாமி, நல்லது
அன்னதானம் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்க. அன்னதானம் பண்ணலேருந்து வருத்தப்படாதீங்க. ஒன்றே ஒன்று, ரெண்டே ரூபா ரெண்டே ரூபாய் எடுத்துகிட்டு போய் இந்த எறும்பு புத்துக்கு பக்கத்தில் போடலாம். இல்லை ஒரு ரூபா வச்சுட்டு ஒரு விலங்குகளுக்கோ இது எதுக்கோ இந்த பிஸ்கட்டு போடலாம். வருத்தப்படாதீங்க எப்பவுமே. ஏன்னா மனம் வெளியில் வந்தோடனே மனம் செயல்பட ஆரம்பிக்கும். ஐயா சொன்ன மாதிரி நல்லவர்களை பழகுங்க. உங்களுக்கும் ஐயாவை நினச்சிட்டே இருங்க. அந்த நினைவு நமக்கு வந்து நம்ம சொல்லுவோம், நமக்கு நினைவாற்றல் வேலை செய்யலை, சரியாக இது பண்ணலை. நம்மளை வச்சு தான் இந்த டவரெல்லாம் செஞ்சது. இப்போ நம்ம ஃபோனை யூஸ் பண்ணுறோம், அது எதா இருக்கா, ஒயர் இருக்கா? இல்லை, வேறு அலைகள் வந்து வேலை செய்யுது. அதே மாதிரி நம்ம என்ன அலைகள், நம்ம பாடம் ஒழுங்காக செஞ்சால் நம்ம என்ன அலைகள் தூய்மையான எண்ண அலைகள் மற்றவங்களை காப்பாற்றவும் செய்யும், நல்லது சேர்சனும் செய்யும். நம்ம தூய்மையாக இருக்கணும்.
நல்ல சாமி, நல்லது
இதை மாதிரி நிறையா விஷயங்களை பார்த்துருக்கோம் சாமி.
நல்ல சாமி, நல்லது, சிறப்பு.
ஆத்மானந்த சாமி, மிக்க நன்றி சாமி.
ரைட், ரொம்ப சந்தோஷம். உங்களோட முயற்சிகள் தொடரட்டும். நம்ம எப்பவுமே பக்கபலமாக இருப்போம். ஆனால் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் எப்பவுமே எதை பண்ணாலும் நம்ம பத்து பேரோட சேர்ந்துருவோம். ஆரம்பிக்கும் போது நான் தனியாக தான் இருப்பேன். யார் தனியாக இருந்தாலும் யாரும் கெட்டு போக மாட்டாங்க. ஆனால் பத்து பேர் ஒன்று சேர்ற இடத்துல தன்னால் எண்ணங்கள் சிதையும். அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது நாம் அதுக்கு ஆட்படாமல் இருக்கணும். அதுதான் உண்மையிலேயே குரு பக்தி இருக்கணும். அதுக்கு தான் குருநாதர் மட்டும்தான்ற ஒரு நினைவோடு பண்ணோம்னா நம்ம ஆயிரம் கூட்டத்தில் இருந்தாலும் தடுமாற மாட்டோம். சரிங்களா? அதை கவனமாக வச்சுங்க. இது ஐயா சொன்ன மாதிரி நினச்சிக்கங்க, எப்பவுமே ஞாபகத்தை வச்சுங்க. சரிங்களா?
இதுதான் கேள்வி, இதுதான் சாமி கேள்வியாக கேட்கலான்னு இருந்தேன். ஏன்னா ஐயா ஒரு அவங்க இருக்கும்போது எனக்கு சொன்னாங்க மெல்லமாக போக சொல்லி.
ம்
நான் போன வேகத்தை பார்த்துட்டு ஐயா சொன்னாங்க மெல்லமாக போங்க, அப்புறம் சில காரியங்கள்லாம் செய்யும்போது பார்த்து செய்ய அப்படின்னு சொன்னாங்க.
பார்த்து சரி.
அதை தான் கேட்கலான்னு நீங்களே சொல்லிடுங்க. ரொம்ப நன்றி சாமி.
சந்தோஷம் சந்தோஷம்.
ஐயாவே கிட்ட இருந்து சொன்ன மாதிரி இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சி சாமி.
நல்லது, சந்தோஷம்.
ஆத்மா அனைவருக்கும் ஆத்மா வணக்கம்.